Dream 11 starting 7 Bengal Warriorsல Maninder, Pranay Rane, Mayur Kadam, Siddhesh தக்ரேன்னு ஒருத்தர் இருக்காரு, மஞ்சித், நிதேஷ், ஃபசல் அட்ரச்சலி, நிதின் தன்கர் எங்கீங்க? ஐயோயோ.
ஓகே, நல்ல பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு இந்த போட்டி ஆரம்பிச்சிடும். பாகுபலி படம் மாதிரி மேட்சும் அதே மாதிரி தான் இருக்கணும். பெங்கால் வாரியர்ஸ் ஆச்சரியப்படுத்துவாங்களா?
ரொம்ப கஷ்டம் முத்து. ஏன்னா வந்து அவங்களுடைய முக்கியமான ரைடர் நிதின் தன்கர் இல்ல. அவர் தான் மணிந்தருக்கு சப்போர்ட்டா இருப்பாருன்னு நினைச்சோம். அவர் ஸ்டார்டிங் 7ல இல்ல. அவருக்கு என்ன இன்ஜுரியோ தெரியல. ஆனால் டிஃபென்ஸ்ல இங்க பாயிண்ட் வந்திருக்குங்க. இன் பொசிஷன்ல இருந்து பிடிச்சிருக்காங்க.
Raider out. 1 point.
Prashanth Surve is happy.
Bengal Warriors.
இந்த தொடக்கம் நல்ல முடிவை கொடுக்குமா?
போனஸை மட்டும் ஹரியானாவுக்கு கொடுத்துட்டாங்க. பாயிண்ட் பெங்காலுக்கு கொடுத்துருக்காங்க. பெங்கால் டிஃபென்ஸ்ல முதல் பாயிண்ட் ஓபன் பண்றாங்க.
முதல் 10 நிமிஷத்துல வினய் வந்து ஒரு 3 பாயிண்ட் எடுப்பாருங்க.
எங்க Haryana டாப்ல ஆஃப் the table 3 point சொல்றதெல்லாம் நியாயமே இல்ல. இருந்தாலும் பரவாயில்ல, மணிந்தர் சிங் 4 பாயிண்ட் எடுக்கிறார். 10 நிமிஷம். மணிந்தர் இந்த முதல் பாயிண்ட் எடுக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காரு. போனஸ்க்கு ட்ரை பண்ணாரு, அதுவும் ஒர்க் அவுட் ஆகல. இங்க அப்பா ஒரு டேக் டவுன் மூவ் அங்க Mayur Kadam.
Raider out. 1 point. Bengal Warriors.
வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு, நாங்களும் பண்ணுவோம் உங்க ட்ரிக்குன்னு சொல்லிட்டு அந்த 360 டிகிரி மாதிரி தான் ஒரு மினி போட்டார் இவரு.
மக்களே, ஹேஷ்டாக் வா மோதி பாரு, யூ பயன்படுத்தணும். சிவம் பட்டாரே கையை வச்சிருக்காரு மிட்லைனை தாண்டி.
Raider safe.
மயூர் கதம் ப்ராப்ளி முதல் முறையா டேஷ் வந்து தவறா போயிருக்கு.
சிவம் பட்டாரேவும் I think Maharashtra வீரர்னு நினைக்கிறேன். அவருடைய சப்போர்ட்டர்ஸ் நிறைய வந்திருக்கிற மாதிரி தோணுது. அவங்க ஃபேமிலில வந்திருக்கிற மாதிரி பார்த்தோம் நம்ம. இது என்ன மாதிரி ரைடருங்க, ஸ்பீடு தாங்க இவருக்கு. அவருடைய சிறப்பே ஸ்பீடு தான்.
Raider out. 1 point. Bengal Warriors.
Maninder Singh, Gautham நீங்க கேட்டதா?
வாங்க வாங்க, தள்ளிட்டாங்களே வெளில. லாபில இருந்து அப்படி துடிச்சுக்கிட்டு வெளில வந்தா ஈச் ஒன் போக சான்ஸ் இருக்கு முத்து, பார்க்கணும்.
Raider out. 1 point. Haryana Steelers.
பழைய மணிந்திரா இருந்தா போயிருப்பாருங்க, துள்ளி குதிச்சு போயிருப்பாரு.
இதை விட பழைய மனிதர் நான் பார்த்ததில்ல.
டிஎன்ஆர் நீங்க வந்து இப்போதைக்கு ஆஹா ஃபசல் அட்ரச்சலி என்ன வேகம், ஆனால் மிட்லைனை கிராஸ் பண்ணிருக்கேன்னு சொல்லி வினய் கேட்கிறாரு.
இங்க வினய்க்கு பாயிண்டா? எங்க பிரில்லியண்டான ரைடுங்க இது. அந்த பேலன்ஸை பாருங்க, ஸ்பேஷியல் அவேர்னஸ் பாருங்க. Not easy at all. That is Vinay.
Raider safe. 2 points. Haryana Steelers.
TV umpire, Bengal Warriors challenge raider out. Our decision, raider safe 2 points. Please review.
எங்க இழுத்துக்கிட்டே போறாருங்க பாத்தீங்களா? ஒரு கணம் கூட அது வந்து லாபியை விட்டு போலைங்க.
Review unsuccessful.
unsuccessful, அவ்வளவுதான்.
2 points Haryana Steelers.
Captain, no more reviews. Your review is over.
மக்களே, ரெண்டு டீமுக்கும் வந்து இந்த ரிவ்யூ இல்லை என்பதன் காரணமாக நிறைய யோசனைகள் இருக்கும், பஞ்சாயத்துகள் கூட தான் போகுது.
இவர் என்னங்க யாரை பிடிக்க போறேன்னு சொல்லிட்டே வராரு. அவுட்டு. ஒன்னா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா?
Number 5. Number 5.
ரெண்டு பேர் தானேங்க, ஒரு உத அப்புறம் ஒரு இழு.
அருமையான ரைடுங்க.
Raider safe.
Pranay Rane, Jaideep out, ஷாட்லுவும் அவுட்டுங்க.
2 points. Bengal Warriors.
ரெண்டு முக்கியமான டிஃபெண்டர்ஸை காலி பண்ணிருக்காரு.
Number 5 and 8 out.
லெஃப்ட் சைடே காலி, left cover out, left corner out. What a raid from Pranay Rane. அதுவும் டூ ஆர் டை ரைட்ல.
Do or die raid. Haryana Steelers.
இப்போ போனஸ் விடக்கூடாது, கிக் பண்ணிட்டு எடுத்துட்டு போனார்னா அது வினயோட பலமா இருக்கும். என்ன தம்பி மயூர் கடம் எங்கிருந்துங்க டேக்கிள் பண்றாரு?
Number 17 out.
நான் தம்பி பெரிய தம்பி அந்த மாதிரி சொன்னாரு.
1 point. Haryana Steelers.
இங்க வினயை நீங்க அப்படி பிடிக்கவே முடியாது. அவர் கவலைப்படாம ஆடுங்க, போனது போகட்டும், நடப்பதெல்லாம் நல்லதாவே இருக்கும். ஓகே டிகே
லாபியை பயன்படுத்தி அப்படியே உருண்டு புரண்டு வெளில வந்திருக்காரு பிரணய் ராணே.
1 point. Bengal Warriors.
ஸ்வாகு தக் லைஃபுங்க, தக் லைஃபுங்க அது.
Number 7 out.
லூஜ்னு ஒரு ஈவெண்ட் இருக்குங்க வின்டர் ஒலிம்பிக்ஸ்ல, அது பார்த்த மாதிரி இருக்குங்க. எப்படி அப்படியே சறுக்கிக்கிட்டே போனாரு பாருங்க. அடடடடடட, அட்டகாசங்க, அழகுங்க அழகுங்க.
14-16. இப்போ நிறைய சப்ஸ்டிடியூஷன் செய்வாரு. ஆல் அவுட் செஞ்சாகணும் பெங்கால். ஆல் அவுட் செஞ்சால் யோசிக்கலாம் இன்னைக்கு ஜெயிக்கிறத பத்தி. ஆல் அவுட் பண்றாங்களா? வினயை மடக்கி இருக்காங்க. ஆனா போனஸ் கொடுத்துதான் மடக்கி இருக்காங்க.
Raider out. Bonus point Haryana Steelers. All out.
So ஈக்குவலா ஆயிடும்.
1 + 2, 3 points.
S, Haryana 17, Bengal 17.
Bengal Warriors.
Game on on the stroke of half டைமுங்க. அற்புதமா போயிட்டு இருக்கு இந்த போட்டி. ஆனா நைஃப்ஸ் எட்ஜ் ஒன்ஸ் அகைன் போன போட்டி மாதிரியே இதுவும் த்ரில்லிங்கா போயிட்டு இருக்கு முத்து.
Half time.
இது டை ஆகுமா?
Change the board.
உங்களுக்கு மணியை பத்தி தெரியாதே, இப்ப பாருங்க என்ன பண்றாரு மட்டும் பாருங்க.
மணி பசிக்குது மணி. அவர் ஷோ ஸ்டீல் பண்ணிட்டார்ல ஜெயராம.
சத்தியமாங்க, பொன்னியின் செல்வன்னா அது ஜெயராம் தான், பெங்கால்னா அது மணிந்தர் தான்.
ஐயோ
Number 44 out.
அப்படி ஒரு ஆட்டம். நவீன் இன்னைக்கு மாட்டிக்கிட்டாரு.
1 point.
சிவம் பட்டாரேவோட கேட்டை போட்டாங்களா? அதேதான் தரமான ஒரு சான்ஸ். நிதேஷ் எடுத்தாரு.
Raider out.
நிதேஷ் எடுத்ததுக்கு பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு.
1 point.
அதாவது போன 10 நிமிஷம் டிஃபென்ஸ்ல பாயிண்ட் எடுப்பாங்கன்னா எடுக்கவே இல்லை ஒரு பாயிண்ட் கூட.
Bengal Warriors.
இப்ப டிஃபென்ஸ் பாயிண்ட் எடுக்குது. ஆஹா, ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் வினயை டேக்கிள் பண்றதுக்கு மீண்டும் ஒரு சான்ஸ். ஃபசல் அந்த பாயிண்ட் எடுத்திருக்காரு இன்னைக்கு.
மக்களே, ஃபுட்பால்ல இருக்கிற மாதிரி ஒவ்வொரு அணிக்கும் ஹோம் கிட்டு அவே கிட்டுன்னு இருக்கும்.
Raider out. 1 point. Bengal Warriors.
ஆக்சுவலா இந்த மாதிரி கிளாஷ் ஆகும்போது ஒரு அணி கான்ட்ராஸ்டிங்கான ஒரு ஜெர்சியை போடணும்.
Do or die raid. Bengal Warriors.
எப்ப எல்லாமே ப்ளூவா இருக்கே அப்படின்ட்டு வாய்ப்பில்லமா வெளில வர்றதுக்கு. ஆனால் ஒருத்தர் வெளில தள்ள மாதிரி இருக்கே. ஷார்ட்லுவும் காலியா?
பிரணய் ராணே டிஃப்ரெண்டான விஷயங்கள்லாம் செய்யறாருங்க. அவரு காலியான இடத்துல போனஸ் போட பாக்குறாரு. ரொம்ப டைனமிக்கா ரைட் பண்றாரு. நிதின் தன்கர் பார்த்தா பெருமைப்படுவார்.
ஆனா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் பிளேயருக்கு ஓ செம்ம டாக்கிள். ஆனா இங்க மொத்தமா குடுக்குறாங்க பாயிண்ட்.
1, 2, 3.
சிவம் பட்டாரே அந்த காலை கீழே வச்சு ஊனி கரகரகரன்னு வந்திருக்காருங்க பாயிண்டோட.
Number 17.
எத்தனை பாயிண்ட்டுங்க?
நானும் ஆவலா பார்த்துக்கிட்டு இருக்கேன். 3 பாயிண்ட் சொல்லியிருந்தேன். போனஸ் போடுறதுக்கு ஒரு முயற்சி இல்லைங்க, ஒரு டம்மி தான் பண்ணாரு, ஏமாந்துட்டாங்க.
1 2.
அந்த டிராப்ல மாட்டிட்டாங்க. 3 out. SP racer gen 6 super ரைடா சொல்லிடுங்க.
ஆனா அந்த பக்கம் வந்து உங்களுக்கு
Raider save. 3 points.
ஆமா போனஸ் இல்ல.
Haryana Steelers.
சோ 3 Point, ஒரு சூப்பர் ரைட் வந்தாச்சு. போன முறை வந்து இவங்க பெங்கால் கூட ஆடும்போது அந்த மாதிரி தான், தெலுங்கு கூட ஆடும்போது அப்படிதான் பண்ணாரு. யங்ஸ்டர்ஸுக்குலாம் நிறைய சான்ஸ் கொடுத்தாரு. ஆனா ஒர்க் அவுட் ஆகல. மணிந்தர் அப்படி வாங்க, ஒரு போனஸ். எவ்வளவு டச்?
I think one.
பதட்டம் இல்லாம தெளிவா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்க.
I think one.
Bonus இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் டச் அவுட் தான் கேட்டார்.
One, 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 one.
ஒண்ணுதான் தோணுது எனக்கு. எனக்கு வந்து ராகுல் சத்பால் மட்டும்தான் தோணுது.
Bonus plus 1 point. Bengal Warriors.
ஓ, Bonus விழுந்திருக்குது.
சூப்பர் டேக்கல் போட முடிஞ்சா 2 பாயிண்ட். ஃபசல் அட்ரச்சலி பின்னாடி இருந்து போட்டிருக்காரு அந்த பிளாக்க.
Raider out.
கண் இமைக்கும் நேரத்தில் கண்ணு மாதிரி பாஞ்சாருங்க.
Super tackle. 2 points. Bengal Warriors.
எங்க ராஃப் சூப்பர் டேக்கிள் கொஞ்சம் அசந்தாரு வினய். ஃபசல் கிட்டயா எப்படி வந்து பேக் ஹோல் பண்ணாருன்னு பாக்குறீங்க. அதுக்கு முன்னாடியே டேக்கிள் நிகழ்ந்துதா? அந்த புள்ளிகள் யாருக்கு போகுது? மனிதருங்க ஆஃப் ஆல் பீப்புள். எங்க மனிதர் இதுக்கு முன்னாடி சூப்பர் டேக்கிள் பண்ணிருக்கிறாரா அவருடைய கரியர்ல?
நம்ம பார்க்கல. ஆனா இன்னைக்கு இனிஷியேட் பண்ணதுனால அந்த பாயிண்ட்ஸ் மனிதரை சேர்கிறது.
Bengal Warriors.
மனிதருக்கு இது டூ ஆர் Tie. ஏன் டூ ஆர் டை? ஏன்னா போன தடவை போனஸ் போடல. போனஸ் அவங்க இல்லைன்னு சொன்னதுனால இது டூ ஆர் டை ஆயிருக்கு. போனஸ் கொடுத்திருந்தா டூ ஆர் டை தள்ளி போயிருக்கும். இந்த இடத்துல போனஸ் ஒரு ரன்னிங் போனஸ் மாதிரி ட்ரை பண்ணிருக்காரு, இருக்கு நம்புறாரு.
போனஸ் போடுறதுல வல்லவர் மணிந்தர். இது வந்து பேட்டில் ஆஃப் போனசஸ் ஆயிருக்கு. அவங்களுக்கு ஒரு போனஸ், இவங்களுக்கு ஒரு போனஸ்னு டாக்டிக்கல் கேமுங்க.
Bonus point. Bengal Warriors.
அடேங்கப்பா சூப்பருங்க. டூ ஆர் டைங்க.
Steelers.
3 பேர் இருக்கிறப்போ வினய் திரும்ப உள்ள வந்திருக்காரு. சூப்பர் எடுத்தாச்சு. ஆனா இன்னைக்கு ஆட்டம் என்னவோ லைட்டா பெங்கால் பக்கம் சாயுமோன்ற ஒரு டவுட் இருக்கு. ஃபசல் பிடிக்க முடிஞ்சதுன்னா போட்டிருக்காரு அந்த சூப்பர் டாக்ல. அற்புதமான ஒரு super tackle. 2 point each one போக சான்ஸா?
Number 1 player also out.
ஆமாங்க.
Raider out.
அஜோ
Super tackle. 2 points Bengal Warriors.
ஆஹா, ஃபசலும் வெளில போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அவருடைய ஐயோ அவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்ச அந்த மொமெண்டம் அவர் வெளில எடுத்துட்டு போயிடுச்சுங்க.
1 point Haryana Steelers.
அந்த கஷ்டத்துக்கு பலன் இல்லாம போயிடுச்சு.
கரெக்ட்.
ஒரே ஒரு பாயிண்ட் தான் நெட் வரும். ஓ, இன்ஜுரி வேற பட்டிருக்கா?
இல்ல இல்ல இழுத்து பிடிச்சிருக்கு.
பேக் இன்ஜுரியா?
இந்த வேக்கப் கால் தேவையா அப்படின்றது பொறுத்திருந்து பார்க்கணும். மணிந்தர் உள்ள இருக்காரு. பாயிண்ட்ஸோட வெளில வந்தாருன்னா வெயிட்டா இருக்கும். வாங்க மணி.
பிரில்லியன்ட்டுங்க. அந்த ஸ்ட்ரென்த்தை பாத்தீங்க, அப்பர் பாடி ஸ்ட்ரென்த்தை பாத்தீங்க.
Please.
என்னங்க எப்பா எப்பா ரெண்டு பேர் Out.
Raider safe. 2 points.
Naveen காலி, ஷாத்லு காலி.
Bengal Warriors.
ஏன்னா ஷாத்லுக்கு எதிராக மணிந்தருடைய ரெக்கார்டு எப்போதுமே நல்லா இருந்தது.
Jersey number 8 and 44 out.
இந்த போட்டியிலங்க பயத்தை காமிச்சிருக்கிறாரு.
ஆனா பெங்காலோட டிஃபென்ஸ் இன்னைக்கு கொஞ்சம் வேலை செஞ்சதுன்னா ஜெயிக்கிறத பத்தி அவங்க யோசிக்கலாம். லீட்ல இருக்காங்க. ஜம்ப் சுலபமா உட்கார வச்சிருக்காங்க இந்த இடத்துல, சுலபமா.
Raider out. 1 point.
இங்க ஃபசலே வந்து பயங்கர எந்துவா இருக்கிறாருங்க.
Bengal Warriors.
ஏன்னா அடி மேல அடி வாங்கிட்டு இருக்காங்க. இந்த போட்டியில ஜெயிச்சா 11வது இடத்துல இருந்து 10வது இடத்துக்கு வர முடியும்.
மனிந்தர் மாட்டாம வெளில வரணும். டச் யார் மேல கிடைக்க போகுது இப்போதைக்கு? செத்பால்கிட்ட போகாம சன்ஸ்கார் மிஸ்ரா மேல அட்டாக் பார்க்கணும். ரெண்டு பேரும் சிக்கல. ட்ரை பண்றாங்க ராகுல் செத்பால். ஓஹோ, சூப்பர் டாக்கிள் மிஸ் ஆயிருச்சு. ஆனால் மனிந்தருக்கு பாயிண்ட் வந்திருக்கு.
எங்க பார்க்கவே அழகா இருக்குதுங்க.
Number 7 out. 1 point.
அந்த மணி கிட்ட அந்த கேம் வந்து பழைய கேம் பார்க்கும்போது அவ்வளோ சிறப்பா இருக்குது.
Bengal Warriors.
சூப்பர் 10-உம் வந்திருக்குது மைட்டி மணிந்தருக்கு.
இவரை டாக்கிள் செய்யணும். போனஸ் கொடுத்தாச்சு. அவசரப்படக்கூடாது. ஹைட்டான வீரர். அப்படிதான் அப்படி ஒரு டாக்கிள் போட்டாங்கன்னா ஆல் அவுட் நடக்கும்.
Raider out.
ஆல் அவுட்டுக்கு உங்களுக்கு ஒரு 3 point வந்து சேரும்.
Bonus point. Haryana Steelers. All out. 1 plus 2, 3 points.
36க்கு போலாம்.
Bengal Warriors.
யாருங்க எதிர்பார்த்திருப்பீங்க இந்த போட்டியில 2 ஆல் அவுட்ஸ் நடந்திருக்கு. இரண்டையும் செஞ்சது பெங்கால் வாரியர்ஸ்.
Time out.
எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையும் இல்லாம இந்த கேமை முடிக்கிறதுக்கு பெங்கால் ட்ரை பண்ணும். ஏன்னா இப்பயும் சொல்றேன், ஹரியானா செம்ம டீம்.
ஷாத்லு முடிவு பண்ணிட்டாரு, இந்த போட்டியில ஏதாவது எனக்கு ரிசல்ட் வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெய்டுக்கு போறாரு. ஒரு சூப்பர் ரைடு பண்ணாரு. நாங்க அவுட்டா, ஒருத்தர் காலி. ஆஹா, ஆனால் அத்தனைக்கு ஆசைப்பட்டு மாட்டிக்கிட்டாரு ஷாத்லு. அதாவது ரெண்டு ஈரலில்ஸ் அவுட்டுங்க ஒரே ரைட்ல, ஒருத்தர் டிஃபென்ஸ்ல ஒருத்தர் ரைட்ல.
Raider out. And one defender out of bounds. 1 point each.
King out, Prince out.
ஒரு முயற்சி எடுத்தாரு ஷாட்லு. அதுல கார்னர்ல ஃபசல் வெளியில, ஷாட்லுவை நாங்க விடமாட்டோம் அதுக்கு மேலன்னு சொல்லிட்டாங்க. ஃபசலாலேயே முடியலன்னா கொஞ்சம் சிக்கல் தான். பரவாயில்ல, இப்போதைக்கு மத்தவங்க முயற்சி பண்ணாங்க பாருங்க, அதை நிச்சயமா பாராட்டணும்.
Please raid.
31 37 டீனார். இப்போ ஒரு 1.5 நிமிஷம் தான் பாக்கி இருக்கு. சொல்லாமா பெங்காலுன்னு சொல்லிடலாமா?
சொல்லிடுங்க சொல்லிடுங்க. ஏங்க பயங்கரமான வெற்றிங்க உங்களுக்கும். இந்த பெங்கால் டீமை பேக் பண்ணி ஜெயிக்க வச்சிருக்கீங்க கௌதம்.
இல்லைங்க, திடீர்னு பாருங்க. பரவாயில்லப்பா, இந்த மஞ்சித்தோட ஒரு ரெய்டு மாதிரி திடீர்னு ஏதாவது இங்க பண்ணிட்டாங்கன்னா ஹரியானா.
Number 7 out. 1 point.
வாய்ப்பு இல்லைங்க. இங்க கூட Manjeet பெங்காலுக்கு தான் இருக்காரு, ஹரியானாக்கு இல்ல.
Bengal Warriors.
அண்ட் இங்க இவர் ஒரு எம்டி ரைடு போட்டு போனோம். அவசரப்பட்டா பரவாயில்லைங்க, தள்ளி இருக்காரு வெளியில.
Raider out.
அடாடாடா, எதிர்பார்க்காத மொமெண்ட்.
1 point. Bengal Warriors.
Siddhesh Thackeray என்ன பண்ணார் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டா போய் புடிச்சு தள்ளிட்டாரு வெளில.
இங்க ஷாத்லுவே வெள்ள தள்ளி இருக்கிறாரு. சிறப்புங்க. இன்னைக்கு பெங்கால் வந்து பீஸ்ட் மோட ஆன் பண்ணிருக்கிறாங்க. நாங்க ஒரு ப்ரௌட் டீமுங்க, ஒரு முறை டைட்டில் அடிச்சிருக்கிறோம்.
32 39 எதிர்பாராத ஒரு மொமெண்ட். பெங்காலுக்கு சான்ஸ் இல்லைன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது அப்படி சொன்ன அத்தனை பேர்த்தோட வாய்களுக்கும் ஒரு பெரிய பூட்டா போட்டிருக்காங்க. எதிர் டீமுக்கு ஒரு பெரிய வேட்டை போட்டிருக்காங்க. டாப் 6க்கான ஸ்லாட்லாம் சான்ஸ் இல்ல, ஆனால் 10ஓட 11 நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு பெங்கால் வாரியர்ஸ் அவங்க வீரர்கள் ஒரு நம்பிக்கையை காமிச்சிருக்காங்க.
Match over.
பெங்கால் நம்ம வாழ்க்கைக்கே சொல்ற மாதிரி ஒரு பாடம் எடுத்திருக்குது. மனிந்தர் சிங் உள்ள பூந்து 11 ரைட் பாயிண்ட்ஸ். அந்த வேகம், அந்த வெறி, இந்த வெறிக்கு கிடைச்சிருக்கு இந்த வெற்றி.